அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னா என்ன பலன்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக சூரியன் கனவுல வர்றது ரொம்பவுமே ஒரு விசேஷமான கனவு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உலகத்தில் உயிர்கள் வாழ்வதற்கே முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தான். சூரிய பகவான் உங்கள் கனவுல வந்துட்டாரு அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய திருப்பங்கள் ஏற்பட போகுது. அது நல்ல விதமான திருப்பங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தான் சூரிய பகவான் உங்கள் கனவுல வர்றது. இப்போ நீங்கள் உங்கள் கனவுல சூரிய பகவானை பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்கள் தொழில் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சிறப்பானதாக மாறக்கூடிய, இல்லைன்னா புதுவித தொழில் அமையக்கூடிய, தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் கண்டிப்பாக அமையக்கூடிய தருணம் ஏற்பட போகுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தான் சூரியன் கனவில் வருவது. சூரியன் பிரகாசமான ஒரு நட்சத்திரம். அந்த சூரியன் உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கை அந்த மாதிரி பிரகாசமாக மாறப்போகுது. அதுவுமின்றி சூரியனுடைய பவர் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த ஒரு தனி சக்தி. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆத்ம பலம் ஏற்பட போகிறது. நீங்கள் ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு விஷயம் செய்யறதுக்கு தயக்கப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா, அதாவது தொழில் ரீதியாக அந்த விஷயங்கள்ல உங்களுக்கு செய்யக்கூடிய நுண்ணறிவும் நிறையா தைரியமும் கண்டிப்பாக, இன்னும் சொல்லப்போனால் பண வசதியும் ஏற்பட போகிறது என்பதற்கான அறிகுறி தான் சூரியன் கனவில் வருவது. அதுவுமின்றி பித்ருக்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த சூரிய ஒளி நம்ம கனவுல வரும்போது அந்த பித்ருக்கள் ஒளி வடிவத்தில் உங்களை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கான அறிகுறியும் தான் இந்த சூரியன் கனவில் வருவது. பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அரசாங்கம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அது சரியாகக்கூடிய தருணம். உங்கள் குடும்பத்தில் யாராவது அரசு வேலை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அதுக்கான ஒரு நல்ல செய்தியும் கண்டிப்பாக கிடைக்கும். இருள் சூழ்ந்த உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகிறது. அதற்கான பாதை கிடைத்துவிட்டது என்பதற்கான அர்த்தம் இந்த சூரியன் கனவில் வருவது. இன்னும் சொல்லப்போனால் உங்கள் உடலில் ஏதாவது நோய் தொந்தரவு இருந்தாலும் அது உடனே கண்டிப்பாக சரியாகக்கூடிய தருணம். அதற்கான வைத்திய முறை உங்களுக்கு கண்களுக்கு தெரியும். அதற்கான செய்திகள் கண்டிப்பாக கிடைக்கும்
என்பதை உணர்த்தத்தான் உங்களுக்கு சூரியன் கனவில் வருவது.
இந்த மாதிரி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஆட்களுக்கும் நிறைய நன்மைகள் ஏற்படும். உங்கள் குடும்பம் ஒரு மேன்மை நிலை அடையப் போகிறது என்பதை உணர்த்தத்தான் சூரியன் கனவில் வருவது. இந்த கனவு சாதாரண கனவு கிடையாது. அவ்வளவு எளிதாக யாருக்கும் வந்து விடாது. இந்த கனவு உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதிர்ஷ்டகரமான ஆட்கள் தான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.